ஒருவர் இறந்தவுடன் என்ன நடக்கிறது தெரியுமா? ஆன்மா எங்கு செல்கிறது? நரகமா, சொர்க்கமா? இதற்கு பதிலளிக்கிறது கருட புராணம். இந்த வீடியோவில் மரணத்திற்குப் பின் ஆன்மா எப்படி பயணம் செய்கிறது என்பதை முழுமையாக பார்க்கலாம். ஒருவர் உயிரிழக்கிறார். உடலை விட்டு ஆன்மா வெளியேறுகிறது. அது 13 நாட்கள் வரை உயிருள்ளவர்கள் இடையே சுற்றிக் கொண்டிருக்கும். இந்த காலத்தில் அதன் நிலை தெளிவில்லாமல் சஞ்சலமாக இருக்கும். சிரார்த்தம், திதி போன்ற கிரியைகள் இந்த ஆன்மாவுக்கு உதவியாக அமைகின்றன. 14வது நாளில் யமதூதர்கள் ஆன்மாவை அழைத்து யமலோகத்திற்குச் செல்கின்றனர். இது ஒரு 17 நாள் பயணம். இந்த பாதையில் வைத்தரணி நதி, தீ நதி, சுழற்சி வாயில்கள் போன்ற பல்வேறு நரக நிலைகளை கடக்க வேண்டும். கருட புராணத்தில் வைத்தரணி நதி என்பது இரத்தம், கழிவு, எலும்புகள் கலந்த ஒரு கொடூரமான நதி. புண்ணியம் செய்த ஆன்மா அதை சிரமமின்றி கடக்கும். ஆனால் பாவம் செய்த ஆன்மா அதன் வலியால் வாட்டப்படுகிறது. யமலோகத்தில் யம தர்மராஜா ஆன்மாவின் பாவ புண்ணிய கணக்கை பார்வையிட்டு தீர்ப்பு அளிக்கிறார். இதுதான் கர்மா. ஒருவர் செய்த நற்செயல்கள், தானங்கள், தவறுகள் அனைத்தும் கணக்கிடப்படுகிறது. கருட புராணம் 28 முக்கிய நரகங்களைப் பற்றி கூறுகிறது. ஒவ்வொரு பாவத்துக்கும் தனி தண்டனை. கொலை செய்வோர் தீ கிணற்றில் வீசப்படுவர். பொய் பேசுபவர்கள் நரகத்தில் நாக்கு கிழிக்கப்படுவார்கள். வஞ்சனை செய்வோர் பனியில் உறையவிடப்படுவர். கருட புராணத்தில் சொர்க்கம் மற்றும் மறுபிறவி. புண்ணியம் செய்த ஆன்மா சொர்க்கத்தில் சுகமடைய அனுப்பப்படுகிறது. தண்டனைகள் முடிந்ததும் ஆன்மா மறுபிறவிக்கு அனுப்பப்படும். அது மனிதராகவோ விலங்காகவோ பிறக்கலாம். நாம் இப்பொழுது செய்யும் ஒவ்வொரு செயலும், வார்த்தையும், எண்ணமும் மரணத்திற்குப் பிறகு நம்மை தொடர்ந்து வரும். கருட புராணம் ஒரு எச்சரிக்கை மட்டுமல்ல, அது ஒரு வழிகாட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக கதைகளுக்காக நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க.